அன்பர்களுக்கு வணக்கம். ராமர் யுத்தத்தில் தனது கையால் அரக்கர்கள் பலர் மடிந்ததற்கு பிராயச்சித்தமாக தீர்த்த யாத்திரை சென்றார். அங்கு தாமிரபரணி சங்கமமாகும் இடத்தில் ஒரு கன்னிகை பூமாலையுடன் தனக்காக காத்திருப்பதை அறிந்தார். அவளிடம் சென்று, உனது தந்தை சொற்படி சுசேந்திரனை மணக்காமல் ஏகபத்தினி விரதனான எனக்காக காத்திருப்பது தகுமா என வினவினார். அதற்கு அந்த கன்னிகை, விவாகம் மனம் சம்பந்தப்பட்டது. எனது அன்னை என் திருமணத்திற்காக பல ஆண்டுகள் சேகரித்ததை எனது பிதா சமுத்திரத்தில் கொட்டிவிட்டார். அது பற்றி வருத்தமில்லை. எனது வாழ்வில் திருமணம் நடக்குமானால் அது தங்களோடுதான் என ஆனந்தமாக கூறினாள். பெண்ணே, மறுபிறவியில் நீ ஜாம்பவான் என்ற கரடியின் மகளாக பிறப்பாய். அப்பொழுது உனக்கு மாலையிடுவேன் என்றார் ரகுகுலநாதர். மங்கை ராமரை வணங்கி தவத்தை தொடர ராமபிரான் தீர்த்த யாத்திரையை தொடர்ந்தார். கிருதயுக முடிவில் மாயாபுரியில் தேவசர்மா என்ற அந்தணர் இருந்தார். சகல சாஸ்திர விற்பனர். அத்ரேய கோத்திரத்தில் பிறந்த அவரது மகள் குணவதி அழகிலும் அறிவிலும் சிறந்தவள். அவளை தனது சீடன் சந்திரனுக்கு மணம் முடித்தார். அக்காலத்தில் மங்கை ருதுவாகும் முன் விவாகம் செய்வது வழக்கம். தேவசர்மா சந்திரனுடன் சமித்துக்கள் சேகரிக்க இமயமலை சென்றார். அங்கே ஒரு அரக்கன் அவர்களை அடித்து கொன்று இரையாக்கி கொண்டான். இதை கேட்ட குணவதி தவசியாய் வாழ்ந்தாள். சித்திரை மாதம் அயோத்தி வந்து சரயு நதியில் ராமதீர்த்தத்தில் நீராடினால் மோட்சம் என்று கேட்டு அங்கு வந்தாள். ராமர் அங்கிருப்பதை அறிந்து அவரை தரிசிக்க விரும்பினாள். அப்பொழுது சீதையோடு சொக்கட்டான் ஆடிக்கொண்டிருந்த ராமரை நமஸ்கரித்த குணவதி, ரகுகுல திலகரே, தங்களுடைய பணிவிடை செய்யும் தாதிகளில் ஒருவளாய் என்னை நியமிக்க வேண்டுகிறேன் என்று இறைஞ்சினாள். பெண்ணே, நீ அந்தன குலத்தவள். உன் தந்தை தேவசர்மா துவாபார யுகத்தில் சத்யராஜி என்ற அரசனாக பிறக்கப் போகிறான். சந்திரன் அக்ரூரன் என்ற பெயரோடு விளங்குவான். சத்யபாமையாக உதிக்கும் உன் ஆசை அப்பொழுது நிறைவேறும் என்றார். குணவதி ஹரித்வாரத்தில் நெடுங்காலம் தங்கியிருந்து அங்கேயே உயிர் தியாகம் செய்தாள். ஒரு சமணர் ராமர் வேட்டையின் போது சிங்கம் ஒன்றை துரத்தி கொண்டு ஒரு குகைக்குள் பிரவேசித்தார். அங்கே ராமர் பாணத்தால் அடிபட்ட சிங்கம் சாபம் நீங்கி வித்யாதரனாகிய தேவலோகம் சென்றது. அந்த குகை மற்றொரு குகைக்கு ஈட்டிச் சென்றது. அங்கே நான்கு பெண்கள் எலும்பும் தோலுமாய் தவம் புரிந்தனர். அவர்கள் முன் தோன்றி யாது வரம் வேண்டும் என கேட்டார் ராமர். அவர்கள் ராமரிடம், துந்துபி என்ற அரக்கன் இறந்து விட்டானா, தாங்கள் யார் என கேட்டனர். ராமர் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு, துந்துபி வாலியால் மாண்டான், வாலி என் கையால் மடிந்தான். நான் தொட்டதும் தங்கள் இளமையும் வலிமையும் சௌந்தரியமும் பெற்றீர்கள் என்றார். அவர்கள் மகிழ்ச்சியுடன், பிரபு, எங்களைப் போல் துந்துபியால் கவர்ந்து வரப்பட்ட பதினாறாயிரம் பெண்கள் சற்று தொலைவில் அடைக்கப்பட்டுள்ளனர். அவர்களையும் தாங்கள் காப்பாற்ற வேண்டும் என பிரார்த்தித்தனர். அவ்வாறே செய்தார் ராமபிரான். அவர்களும் ராமபிரானை திருமணம் செய்து கொள்ள எண்ணினார்கள். கிருஷ்ணாவதாரத்தில் தாங்கள் அனைவரையும் திருமணம் செய்து கொள்கிறேன் என்று வரமளித்து அவ்விடம் விட்டு அயோத்தி சென்றார் ராமர் என்பது கதை. இதை போன்ற பல கிளை கதைகள் உண்டு ராமாயணத்தில். அதை பின்வரும் பதிவுகளில் பார்ப்போம். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.